வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள், பிப்ரவரி 13. முழு அதிகாரம் படைத்த மன்னர். அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண் பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள். வெளிப்படுத்துதல் 2 வசனம் 27. உலக அளவில் தற்போது முழு அதிகாரம் படைத்த மன்னராட்சி நடக்கிற பகுதிகள் 7 உள்ளன. அவற்றில் மிக சிறியது வாட்டிகன். போப் அதை அரசாளுகிறார். ஆனாலும் சீக்கிரத்தில் ஒரே ஒரு ஆட்சியாளர் மட்டுமே இருக்கப் போகிற ஒரு நாள் வரப்போவதாக வேதாகமம் முன்னுரைக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்து. இன்றைய வசனத்தில் சங்கீதம் 2 வசனம் 9 இயேசு மேற்கோள் காட்டுகிறார். அது மேசியா சங்கீதங்களில் முதல் சங்கீதம். தேவனுடைய அரசாங்கத்திற்கு எதிராக கலகம் செய்கிற அந்த ராஜ்யங்களுக்கு என்னவாகும் என அந்த தீர்க்க தரிசனம் கூறுகிறது. கிறிஸ்து இருப்பு கோலால் அவர்களை ஆளுவார். இந்த இருப்பு கோல் பற்றி விரிவாக பார்ப்போம். கோல் என்பது செங்கோல் போன்றது. அது ஒரு ராஜாவின் அதிகாரத்தை குறிக்கிற அடையாளம். கிறிஸ்துவின் கோல் பற்றி வெளிப்படுத்துதலில் மேலும் 2 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாரம் 12 வசனம் 5 இயேசுவின் பிறப்பு பற்றி ஆண் பிள்ளை என்று சொல்லும் இடத்திலும், அதிகாரம் 19 வசனம் 15 இயேசுவின் இரண்டாவது வருகை பற்றி சொல்லும் இடத்திலும் வருகிறது. இயேசு எத்தகைய கோலை வைத்திருக்கிறார்? அது நமக்கு கற்பிப்பது என்ன? மனித குலத்தை ரட்சிப்பதற்காகவே பூமிக்கு கிறிஸ்து வந்தார். எனவே அவர் நல்ல மேய்ப்பன், யோவான் 10 வசனம் 11 என்று அழைக்கப்படுகிறார். அவர் தமது ஆடுகளாகிய நம்மை நித்திய ஜீவனாகிய பசுமையான புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். அவரது அரச செங்கோல் ஒரு மேய்ப்பனுடைய கோல் போன்றது. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் 23 வசனம் 4. கிறிஸ்துவின் மக்களுக்கு அவரது ஆளுகை ஒரு ஆறுதல். அது கொடுங்கோன்மையை அல்ல, அன்பை கொண்டு வருகிறது. பயங்கரத்தை அல்ல, சமாதானத்தை கொண்டு வருகிறது. சங்கிலிகளை அல்ல, சுதந்திரத்தை கொண்டு வருகிறது. ஆனால் முடிவு காலத்தில் நிகழ்வது போல அவரது மக்களை தாக்கும்படி எழும்பும்போது கிறிஸ்து தமது தேசத்தை பாதுகாக்கிறார். அவரது கோல் அவர்களால் முறியடிக்க முடியாத, வெற்றி பெற முடியாத இரும்பு போன்ற வலிமையானதாக உள்ளது.
பரலோகத்தின் தேவனை விட்டு பிற தெய்வங்களை தொழுது கொள்ளும்படி திரும்புகிற மண்பாண்டங்களை போன்றவர்களுக்கு என்ன நிகழும் என்பதற்கு எரேமியா ஒரு ஆற்றல் மிக்க உதாரணத்தை முன்வைக்கிறார். குயவனுடைய மண்பாண்டத்தை உடைத்து போட்ட வண்ணமாக நான் இந்த ஜனத்தையும் இந்த நகரத்தையும் உடைத்து போடுவேன். எரேமியா 19:11. அதே போல தானியேலும் இந்த உலகத்தின் ராஜ்யங்களை சுட்டிக்காட்டி மாபெரும் சிலையானது ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போர் அடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போலாயிற்று என்று கண்டார். தானியேல் 2 வசனம் 35. விழுந்து போன சபையின் இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதை இந்த விளக்கங்கள் சுட்டி காட்டுகின்றன. தாமே மூலைக்கு தலைக்கல்லாகிய மேசியாவென அறிந்து கொள்ளும்படி மத தலைவர்களிடம் இயேசு அறைகூவல் விடுத்தபோது, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று சொன்னார். மத்தேயு 21 வசனங்கள் 42, 44. உங்களுடைய சுதந்திரத்தை பெறும்படிக்கு நொறுக்கப்பட்டிருக்கிறீர்களா? கர்த்தராகிய இயேசுவே, நீர் என் பக்கத்தில் இருக்கும்போது நான் எதற்கும் பயப்பட அவசியமில்லை என அறிந்திருக்கிறேன். எதிரி பலசாலியாக இருந்தாலும் நீர் அவனை விட பராக்கிரமசாலியாக இருக்கிறீர். அதிக ஆராய்ச்சிக்கு ஏசாயா 45:9, எரேமியா 18:1-10 வசனங்கள், தானியேல் 2:34, 35, 44, 45 வசனங்கள். ஆமேன்.